இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலை எப்படி இருக்கு, கிரகங்களால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்வாதாரம் எப்படி சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலமா தாங்க இருக்கு. இப்ப சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்களே இருக்கு. இப்ப நீங்க அதற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையுதுங்க. எல்லா விதத்திலும் கிரகமானது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்குதுங்க. அதுவும் பொதுவா சொல்ல போனா உங்களுக்கு சுக்கிரனால் நல்ல ஒரு மாற்றம் இருக்குதுங்க. மகர ராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம் கூட சொல்லலாம். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கிறார், பொருளாதார ரீதியா இருந்து வந்த பல சிக்கல்களை நீக்கிறாருங்க. இதுதாங்க ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து நீங்க ஏழரை சனியில இருந்து விடுபட்டாலும் பிரச்சனை தீரலன்னு பெரும்பாலானோர் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு மாறுதல் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நிலையை சரியான அமைப்புக்கு கொண்டுட்டு வர்றது மாதிரி தாங்க இப்ப சுக்கிரன் உங்களுக்கு சரியான அமைப்பை கொண்டுட்டு வர்றாரு. இவர் வந்து பண வரத்தை ஏற்படுத்துறார், பண பலத்தை ஏற்படுத்துறார். பலகீனமாக இருந்த உங்களுடைய சூழ்நிலையை பலமாக மாற்றக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் கொடுக்கிறாருங்க. ஒரு நல்ல பணப்புழக்கம் நம்ம கையில இருந்துகிட்டு இருக்குன்னாலே நமக்கு அடுத்த கட்ட நகர்வு நல்ல விதமாக இருக்குன்னு அர்த்தம். முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக மாறும். சில முயற்சிகளை அப்பதான் எடுக்கவே தோணும். ஏன்னா பொருளாதாரம் இல்லாம நம்ம முயற்சி பண்ணி எந்த இடத்துலயும் ஜெயிக்க முடியாதுங்கிற நிலைமை இருக்கிறதுனால அமைதியாவே இருக்கிற சூழ்நிலை இருந்திருக்கலாம் இது நாள் வரையிலும். எல்லாம் தெரிஞ்சும் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுத்து இருந்தீங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட பொறுமை உங்களுக்கு இப்ப சாதகமான பலன் கிடைக்குதுங்க.
சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல உங்க ராசிநாதனும் உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறாருங்க. யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறார். ஏன்னா ராசிநாதனாலதான் நீங்க படாத பாடுபட்டன்னு நீங்க சொல்லுவீங்க. எனக்கு வந்து சனி பகவான் ஏழரை சனியில படாத பாடுபடுத்திட்டாருங்கன்னு. என்னதான் படாத பாடுபட்டாலும் சில நேரங்களில் அவர் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல அமைப்பை உங்களுக்கு கொண்டுட்டு வர்றாரு. உங்க ராசிநாதன் பலமிக்கவராக இருக்கிறதுனால தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க சிறப்பாக செயல்படக்கூடிய விதமாக மாறிடும். ஏன்னா ஏழரை சனி அப்ப பெரும்பாலானோர் வந்து தொழில் சரியா அமையலன்னு வருத்தப்பட்டாங்க. தொழில் சரியா போகல, சொந்த தொழில் வந்து ஆரம்பிச்சுட்டு இப்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க அப்படின்றவங்க இருப்பாங்க. சிலர் வந்து வேலையை விட்டவங்க, அந்த சொந்த தொழில் லாபம் இல்லாமல் நஷ்டம் அடைந்தவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் வந்து மகர ராசியில இப்படி இருந்தீங்க இல்லைங்களா? ஏன்னா தொழிலை சரியாக அமைச்சு கொடுக்கிற தகுதி யாருக்கு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு சரியான அமைப்பில், உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சரியான அமைப்புக்கு வராருனாலே தொழில் உங்களுக்கு வளமையா இருக்க போகுதுன்னு அர்த்தங்க. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரையிலும் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடும். தொழில் போட்டியால பல பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிக்கிக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் போட்டியால் இருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. தொழிலின் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய காலமும் இதுதான். இது உங்களுக்கு உரிய காலம். ஒரு மாற்றம் ஏற்படும், மனசுல ஒரு சந்தோஷம், நிறைவான அமைப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அற்புதமா இருக்குதுங்க. பண வரத்து இருக்கிறதுனாலேயே பாத்தீங்கன்னா கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலம் இருக்குதுங்க. கடன்லாம் எக்கச்சக்கமா இருக்குங்க. எப்படி இதை வந்து சரி பண்ண போறேன்னே தெரியல, ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு, கவலை ஜாஸ்தியா இருக்குன்றவங்களுக்கு இப்ப பண வரத்து இருக்கிறதுனால, பொருளாதார மாற்றம் இருப்பதனால படிப்படியாக உங்களுக்கு கடன் குறைவதற்கான பாக்கியம் இருக்குதுங்க. இயல்பா குறைப்பீங்க. இதுக்காக பெரிய எஃபெக்ட் எல்லாம் எடுக்க தேவையில்ல. சாதாரணமாக நீங்க வந்து இயல்பாக குறைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. பணம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இப்ப அதுலயே ஒரு மாறுதல் கிடைக்கும் பொழுது மாற்று வழிகள் இப்ப உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்றமா இருக்கும். நிறைய மாற்று வழிகளை இப்ப நீங்களா தேடிக்கக்கூடிய காலம் இருக்கிறதுனால சிறப்பு மிக்கவர்களாக மாறக்கூடிய அமைப்பு இதுதாங்க. நினைத்த காரியங்கள் எல்லாம் சரியாக அமையக்கூடிய காலமும் இதுதான். நல்ல பலன் இருக்கும், சாதகமான பலன் பெறுவீங்க. ஏன்னா எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதுல பாதியிலே நின்னது, முழுமையாக முடிக்க முடியாமல் இருந்தது. சிலர் வந்து கா வேலை செஞ்சும் அதுல வந்து லாபம் இல்லாமல் நஷ்டம் அடைந்தது, இதெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா? இப்ப இது எல்லாமே மாறக்கூடிய அமைப்புங்க. நீங்க எதை நினைத்து செய்தாலும் அந்த காரியங்கள் வெற்றி. இல்ல ஏற்கனவே பாதியிலே நிக்குதுங்க, அந்த அந்த மாதிரி வேலையெல்லாம் கண்டினியூ பண்ணலாமான்னு தாராளமாக செய்யலாம்.
ஏன்னா அது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குங்க. அதே போல குடும்பத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல உங்க மேல கொஞ்சம் அன்பு, அரவணைப்பு எல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கிடும். விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். சில நேரங்களில் வந்து நம்ம நட கடந்த காலத்தை கூட நினைத்து ச்சே இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை நம்ம இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்துட்டோமேன்னு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுங்க. அதனால மன அமைதி கிடைக்கும். முதல்ல ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு சக்சஸ் தான் இதெல்லாம். ரெண்டு பேர் ஒன்னா சேர்ந்து எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையானது வெற்றிகரமாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. ஒரு ஆபீஸ்க்கு போனாலும் சரி, தொழிலுக்கு வந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து சொந்த தொழில் செய்யறவங்க கூட கணவனோ மனைவியோ சேர்ந்து செஞ்சு பாருங்க, அந்த வேலையானது உங்களுக்கு பலன் பல மடங்கு அடையக்கூடியதா தாங்க இருக்குது. ஏன்னா மன அமைதி உங்களுக்கு கிடைக்குதுனாலே கடந்த காலத்தில் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் போயிடும்னு அர்த்தங்க. முடிந்த வரையிலும் க கடந்த காலத்துல இருந்த கஷ்டம் இப்ப இருக்கான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். அது படிப்படியாக குறைஞ்சிரும். அதே போல அழுத்தம் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோன்ற டென்ஷன் இருக்காது. இயல்பாக மன அமைதியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எல்லா விதத்திலும் நன்மை உங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்கிற காலம் தான் இது. கேட்ட இடங்களில் உதவி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு இடத்துல உதவி கேட்டிருக்கேன், ஒரு விஐபி மூலமா எனக்கு ஒரு நல்லது நடக்கணும், ஆனா அவரை பார்க்கவே முடியலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்ப எளிமையாக உதவிகள் உங்களிடம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் உதவிகள் கிடைக்கும். இது உங்களுக்கு ஒரு அமைப்பை சரியா மாத்தி அமைக்கிறதுக்கான டேர்ன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரியான அமைப்புல இப்ப இருக்குது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க. தொழில்ல அவரு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழில் முன்னேற்றம்னா கூட இருந்து வேலை செஞ்சவங்க கூட உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் தொழில் போட்டியெல்லாம் இருந்திருக்கும். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் அரசாங்க வேலையாகவே இருந்தாலும் கூட சில இடங்கள்ல போட்டி இருந்துகிட்டே இருந்திருக்கும். சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் போட்டியெல்லாம் குறைஞ்சிரும். நினைத்தது எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம்தான். வேதனை கொஞ்சம் குறையக்கூடிய சூழ்நிலை தாங்க. வேதனை சுத்தமாவே குறைஞ்சிரும். சோதனைகள் படிப்படியாக குறைஞ்சிரும். காலம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் கனிவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல எதை செய்தாலும் ஒன்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிக்கணும். என் முடிவு எடுக்க வேண்டிய இடத்துலதான் இருக்கீங்க. நிறைய மகர ராசிக்காரர்கள் நிறைய முடிவுகள் இப்ப எடுப்பீங்க. ஆனா அதை தீர்க்கமா யோசிச்சு எடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதீங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். அதே போல உங்களுக்கு சாதகமான பலன் அமையணும்னா உங்களுடைய வேலைகளை பொறுமையாகவும் விடாமுயற்சியோட செய்யணுங்க.
எந்த வேலை செஞ்சாலும் வந்து பிடிக்கல, பாதி ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்கும், பாதிக்கு மேல இது தேவையில்லை வேண்டாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடாது. ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுல முழுமையா இருந்து செயல்படுத்திட்டு வரணும். ஏன்னா பாதியிலே விட்டு வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் செய்யாதீங்க, பொறுமையா யோசிங்க. அந்த பாதி வேலையை ஏற்கனவே பாதி வேலையை விட்டவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் அந்த வேலையை திரும்பி எடுத்து பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆயிடலாம். இப்ப எந்த வேலையை எடுத்து செய்தாலும் முழுமையாக செய்வது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களோட சூழ்நிலை அப்படிதான் இருக்கும். அந்த ஒரு வேலையை முழுசா முடிக்கிறதுங்காட்டி உங்களுக்கு பல விஷயங்கள், வேலை சுமை அதிகமா இருக்கும், பொருளாதாரம் பிரச்சனையா இருக்கும், ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். ஆனா அது சின்ன விஷயம்தான், அதை சரி பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் எல்லாம் கரெக்டா போயிடும். இருந்தாலும் அதை பெருசா எடுத்துக்கிட்டு பாதியிலே வேலையை நிறுத்துறத செய்யாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கிறதுனால நீங்க எவ்வளவு முயற்சி செய்து எவ்வளவு வேலை செய்யறீங்களோ அதை விட இரண்டு மடங்கு பலன்கள் உங்களுக்கு ஜாஸ்தியா கிடைக்குங்க. அதனாலதான் சொல்றேன், முயற்சியை மட்டும் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து அந்த பணிகளை நீங்க மும்முரமாக செய்துகிட்டே இருக்கணும். கவனச்சிதறல் ஏற்படக்கூடாது. சில விஷயங்கள் ரகசியமாகவும் இருக்கணும். நான் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன்னு ஊர் பெருமைக்கு சொன்னீங்கன்னா அந்த பெருமை தான் இன்னைக்கு மிஞ்சும். கடைசியில உங்களுக்கு நஷ்டமோ கஷ்டமோ வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். சில விஷயங்களை ரகசியமாக செய்யும். உங்க வேலை வேலையெல்லாம் மும்முரமா செய்யறீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க. அது சக்சஸ் ஆகணும்னா அமைதி ரொம்ப முக்கியங்க. அதே போல பார்க்கும் பொழுது உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்ல அமைப்புல இருக்காருங்க. செவ்வாயும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. செவ்வாய் உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை மாத்தி தராரு. இடம் வாங்குறதுன்னா இடம் வாங்கலாம். நிறைய பேர் வாடகை வீட்டுல தாங்க இருக்கிறன்றவங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு, வீடு வாங்குறக்கூடிய அமைப்பு இருக்கு, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு, சொத்து வாங்குவதற்கான பாக்கியங்கள் அதிகமா இருக்குதுங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம். அதே போல வண்டி வாகனங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியமும் இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலன்ல இருக்காரு. அதே போல பூர்வீக சொத்துல இருந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உரியது வந்து சேரக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. ஏன்னா இந்த காலமானது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா தாங்க இருக்கு. அதே போல நண்பர்களின் ஆதரவு கிடைக்குங்க. நிறைய மகர ராசிக்கு நண்பர்களோட உதவி கிடைக்கலாம், ஆதரவு கிடைக்கலாம். நண்பர்கள் மூலமாக சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது உங்களுக்கு விருப்பமான சில வேலைகள் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னா அந்த வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கு. விருப்பமான அனைத்து வேலைகளும் உங்களுக்கு தக்க சூழ்நிலையில் ஏற்படுங்க. அதே போல பாத்தீங்கன்னா இது நாள் வரையிலும் கஷ்டத்துல இருந்து வந்தவங்க கூட ஒரு மாறுதல் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க அந்த கஷ்டத்தையே நினைச்சு வருத்தப்படாதீங்க. எதிர்காலம் நமக்கானதுன்னு நினைச்சீங்கன்னா மாறுதல் நிச்சயமாக இருக்குதுங்க. சந்திரன் கொஞ்சம் சரியில்லாததால் மன சங்கடம் ஏற்படும். பழைய நினைவுகள், பழைய விஷயங்கள்லாம் உங்களை பாடாப்படுத்துங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு மைனஸ் நமக்கு நடந்திருந்தா அது திருப்பி திருப்பி ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அடுத்த கட்ட பிளஸ் நமக்கு நடக்காம போறதுக்கு காரணம் இதெல்லாம் தான்.
யார் எது சொன்னாலும் சரி, இருக்கக்கூடிய சூழ்நிலையை தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. பழைய நினைவுகளை கொண்டுட்டு வராதீங்க. உங்களுக்கு சந்திரனால் மன கஷ்டம், மன சங்கடங்கள் நிச்சயமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. யாராவது எதையாவது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்ல எதையாவது சொல்லி உங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. இருக்கக்கூடிய காலங்கள் நமக்கு வரக்கூடிய காலம் நல்ல காலம்னு நினைங்க. ஏன்னா நடந்தது நடந்துருச்சு, அதை மாத்த முடியாது. ஆனா இனி வரக்கூடியதை நாம் சரியாக மாத்திக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. அதனால பழச நினைக்கிறத முடிய வரைக்கும் விட்டுடுங்க. அதே போல சந்திராஷ்டமத்தை நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு தாங்க பார்த்து ஆகணும். சந்திரன் சரியில்லாத பொழுது சந்திரன் அஷ்டமாகிறது இன்னும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்றது உங்களுக்கு தெளிவு கிடைக்கணும். அன்றைய தினங்களில் எந்தவித நல்ல சுப நிகழ்ச்சிகளையும் செய்யாதீங்க. முக்கியமான வேலைகள்லாம் தவிர்த்துடுங்க. எப்பயும் செய்யற மாதிரி இயல்பாக செய்யக்கூடிய கடமைகளை மட்டும் செய்யுங்க. அதே போல எந்த வேலை செய்ய ஆரம்பித்தாலும் இறைவன் நாமத்தை சொல்லிட்டு ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லிட்டு அந்த பணிகளை தொடங்குங்க. இல்லைன்னா விநாயகரை வழிபாடு செய்யுங்க. அந்த பெரிய கவலைகள் உங்களுக்கு வராது, பெரிய பிரச்சனைகள் உங்களை தீண்டாது. சில நேரங்கள்ல நம்ம மாட்டு வேலை அது அந்த வேலையிலேயே சிந்தனையிலேயே போயிடுவோம். ஆனா பிரச்சனையாவே இருக்கும். அன்னைக்கு வேலை முழுக்க தடங்களா இருக்கும், பிரச்சனை வரும், சண்டை வரும், கோபம் வரும், அத்தனையும் வரும். பாத்தீங்கன்னா நீ சந்திராஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், சில நேரங்களில் நமக்கே தெரியாம சில விஷயங்கள் தவறாக நடக்குதுன்னா இறைவன் நாமத்தை சொல்லிடுங்க. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக இருக்காதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். உரிய படிப்பு கிடைச்சிரும், உரிய வேலை கிடைச்சிரும். மகர ராசியை பொறுத்தவரை எல்லா இடத்துலயும் சாதகமான சூழ்நிலை தாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு உரிய பாடங்கள் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வந்து மதிப்பெண் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வேலை சரியாக கிடைச்சிரும். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரையில பட்ட பாடுகளுக்கு எல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுது. மன நிறைவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். இதனால திருப்பி பழச நினைக்காதீங்க. கடந்த காலங்கள் உங்களுக்கு கசப்பான அனுபவங்களாக இருந்தாலும் எதிர்காலங்கள் இனிப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருங்க. எல்லாமே சரியாயிடும். நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க.